அனைத்து தமிழ் நேயர்களுக்கும் என் அன்பான பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் RS Prabhukanth. அன்பர்களே, ராகு-கேது பெயர்ச்சி பலன்கள் 2025-26 மீனராசி அன்பர்களுக்கு மேன்மை பலன்களை காணக்கூடிய அருமையான வருடமாக இந்த ஆண்டு நிகழப்போகின்றன. இந்த ராகுகேதுவினால் உங்களுடைய வாழ்க்கையில மாபெரும் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கிடைக்கக்கூடிய நல்ல வருடமாகவே அமையப்பெறுகின்றன. சனியினால் தங்களுக்கு சில செலவுகள், குடைச்சல்கள், சின்ன சீரான மனக்கசப்புகள் இருந்தாலும் கூட இந்த ராகுகேது உங்க வாழ்க்கையில ஒரு படி உங்களை தூக்கி உயர வைக்கக்கூடிய நல்ல காலத்தையும் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய இந்த ராகுகேது பெயர்ச்சி வருகின்றன. அன்பர்களே, ராகுகேது பெயர்ச்சியுடைய பலன்களை பார்ப்போம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். அன்பர்களே, நமது சேனலை புதியதாக பார்க்கக்கூடிய நேயர்களாக இருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அன்பர்களே, ராகு கேது என்றால் சர்ப்ப கிரகங்கள்ங்க. இந்த இரண்டு கிரகங்களும் அசுப கிரகங்களாக போற்றக்கூடியவை. அதாவது தீமையான பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகமாக கருதப்படுகின்றன. அதே நேரத்தில் ராகு பகவான் கொடுத்து கெடுப்பான், கேது பகவான் கெடுத்து கொடுப்பான் என்பதும் பொருள் உண்டு. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் இந்த ஆண்டு நிகழக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி அடுத்த 1.5 வருட காலங்கள் 2026 லாஸ்ட் எண்டு வரைக்கும் வச்சுக்கலாம். இந்த காலங்கள் வரையிலையும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய முயற்சிக்கு கண்டிப்பாக ராகு கேது உங்களுக்கு வெற்றிகரமாக துணைகரமாக இருப்பார் என்று சொன்னால் மிகை ஆகாதுங்க. அப்படிப்பட்ட நன்மைகளை கொடுப்பாருங்க. இதனால் மீனத்தில் உங்கள் ராசியிலேயே சஞ்சாரம் செய்து வந்த ராகு பகவான் 12வது வீட்டுக்கு பயணிக்கிறார். 12வது வீட்டுக்கு ராகு போவது உங்களுடைய வாழ்க்கையில பிடிச்ச சனியமும் உடலில் ஏற்பட்ட பிணிகளும் மனவேதனைகளும் மனக்குழப்பங்களும் எல்லாம் விலகிடும். விரயங்கள் நிறைந்து வாழ்ந்த உங்கள் வாழ்க்கையில், குடும்பத்தில் பல பிரச்சனைகளோடு வாழ்ந்த உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் இந்த பிரச்சனைகள் எல்லாமே சுமூகமாக முடிவுக்கு வரக்கூடிய நல்ல காலமாகவே அமைய பெற போகின்றன. நண்பர்களே, குழந்தைகள், மாணவ மாணவிகள் இவங்களுடைய வாழ்க்கையில் கல்விகள் ஆரம்பம் முதல் பட்டப்படிப்பு காலங்கள் அனைத்துமே இனிமேலும் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். நீங்கள் நினைத்தபடியே படித்து பட்டதாரியாக விளங்கக்கூடிய யோகங்கள் இருக்கின்றன. உத்தியோகத்திற்காக எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவர்களுக்கு இன்று உத்தியோகங்கள் இந்த காலகட்டங்களில் மிக அழகாக நல்ல விதமாகவே ராகு பகவான் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கேதுவினாலையும் உண்டு. முதல்ல உங்களுக்கு இந்த ரெண்டு கிரகத்தில் எது ரொம்ப ஸ்ட்ராங் நல்லா இருக்கு? ஏன்னா ரெண்டுமே ஒரே நேரத்தில் பயிற்சி ஆனாலும் பலன் கொடுப்பதில் வெவ்வேறு விதமாகவே கொடுக்க பெறுகின்றன. ஏன்னா அவங்க அமையக்கூடிய இடம் அந்த மாதிரி.
உங்களுடைய ராசிக்கு ஆறாவது வீட்டில் கேது வந்து அமைகிறாருங்க சிம்மத்தில். அவங்களுக்கு சொந்த வீடு எதுவும் கிடையாது. எந்த வீட்டில் அமர்கிறார்களோ அதுவே சொந்த வீடு. அப்ப அவங்க போய் அமரக்கூடிய சிம்மத்தில் கேது பகவான் உங்களுக்கு ஆறாம் வீடு என்பதினால இனி வெற்றிக்குரிய நன்மைகளை கொடுப்பாருங்க. தீமைகளை அகற்றுவார். எதிரி தொல்லைகள் விலகும். உடல் நலத்துல கூடுதல் நன்மைகள் கிடைக்கும். இனிமேல் மருத்துவ செலவுகள் குறைஞ்சி வாழ்வீங்க. இனிமேல் மருத்துவ செலவுகள் மாத்திரை இல்லாமல் கூட பல பேர் தூங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இனிமேல் அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வேலைகள் இருக்காது என்பதை உணர்ந்து வாழுங்க. உடல்நலத்தில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கப் போகின்றன. எதிரி தொல்லைகள் விலகும். இனிமேல் யாராலையும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. எவரையும் கண்டு நீங்கள் பயப்படணுன்ற அவசியமும் இல்லை என்பதை உணர வேண்டும். அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டவசமாகவே கொடுப்பாருங்க. உங்களுடைய குடும்பம், குழந்தைகள் எல்லாமே நல்லா இருப்பாங்க. குழந்தைகள் நினைச்சு பெருமைப்படுவீங்க. குழந்தைகள்லாம் நல்லா படித்து நல்லா ஆரோக்கியமாக வரக்கூடிய யோகங்கள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடு பிரச்சனைகள்லாம் விடுபட்டு இனிமேல் ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழக்கூடிய யோகங்கள் உண்டு. குழந்தை பாக்கியத்திற்காக எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவங்க புதிய தம்பதிகளுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியங்கள்லாம் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய பாக்கியம் உடனடியாக அமையும். திருமணம் ஆகாமல் தடைப்பட்டவர்களுக்கு இந்த ராகு கேது இனிமேல் உங்களுக்கு தடையின்றி திருமண வாழ்க்கையை மிக பிரகாசமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் நிகழப்போகின்றன. அன்பர்களே, இனி எந்த ஒரு தடைங்களும் எந்த ஒரு தோஷங்களும் தங்களுக்கு இருக்காதுங்க. அதுபோன்று உங்கள் வாழ்க்கையில கூடிய நன்மைகளை இந்த ராகுவினால் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். தேடி வரும் செல்வம் என்று சொல்வார்கள். அதுபோன்ற உங்களுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலத்தில் செல்வங்கள், பணம் எல்லாமே உங்கள் இல்லத்தையும் உங்களையும் நாடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. அதற்காக நம்ம முயற்சி எடுக்காமல் இருக்க வேண்டாம். உங்கள் முயற்சிக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய காலம். உங்களுடைய வெற்றி அதற்கு பரிபூர்ண திறமைகளையும் உங்களுடைய வளர்ச்சிகள் காட்டும் என்றால் மிகையாகாது. நல்ல விதமாகவே அமையும். உயர்ந்த பதவி, நிர்வாக திறமைகள் ஏற்படும். ஆளடிமை அதிகாரம் செய்யக்கூடிய ஒரு அடுத்தடுத்த ஸ்டெப்பு உங்கள் வாழ்க்கையில் இந்த ராகுவினால் இனிமேல் நன்மைகள் கிடைக்கும். அதுபோன்று கேதுவினால தான் உங்களுக்கு பலம் அதிகமாக கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். ராகு பகவான் 12வது வீட்டில் இருப்பதினால கொஞ்சம் விரயங்களை கொடுப்பாரு, மன அழுத்தத்தை கொடுப்பாரு, கொஞ்சம் அலைச்சல்களை கொடுப்பாரு. உடல் நலத்தில் கொஞ்சம் ஜலதோஷம், ஜுரம், இதை மாதிரி சில பிரச்சனைகள், மனக்கவலைகளும் கொடுப்பாரு. விரோதமான பகைகளை உண்டாக்கிக்காதீங்க. யாருக்கிட்ட பழகினாலும் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட பழக வேண்டும். யாருக்கிட்டையும் வாக்குவாதம் பண்ணி விதண்டாவாதத்துக்கு ஆளாக வேண்டாம். உங்களுடைய மரியாதையை, உங்கள் கௌரவத்தை நீங்கள் தாங்க காப்பாற்றிக்கணும். மற்றவங்களுடைய உங்கள் தகுதி என்ன என்பது தெரியாமலும் மற்றவர்களோட தகுதி என்ன, நம்மளுடைய என்ன கேட்டகிரியில் இருக்கிறோம் என்பதை உணர்ந்து நீங்கள் வாழ கற்றுக்கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனைகளும் ஏற்படாது என்பதை உணர்ந்து வாழ வேண்டும்.
ஆனால் இந்த ராகு கேது உங்கள் வாழ்க்கையில் பெரிய மகிழ்ச்சிகளை கொடுக்க போகின்றன. எந்தெந்த வகையில் தடை இருந்ததோ அந்த தடை எல்லாத்தையும் தகர்த்தெறிந்து நல்ல வாழ்க்கையை சந்தோஷமாக பிரகாசமாக கொடுக்க போகிறாருங்க. வெளிநாட்டு கனவுகள் நனவாகும். சில பேர் வெளிநாடு போகணும்னு நினச்சிருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாமே இனிமேல் கைக்கூடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பொறுப்புணர்ந்து வாழ போகிறீங்க. உங்கள் லைஃப் என்னன்றத நீங்களாக இனிமேல் முடிவை டிசிஷன் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வருவீங்க. உங்கள் முடிவு தெளிவாக இருக்கும். உங்கள் லைஃபுக்கு என்ன தேவையோ அழகாக வாழலாம். இனிமேல் உடல் நலத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே அகண்டு தெரிச்சு ஓட போகுது. சந்தோஷத்திற்கு பஞ்சம் இல்லைங்க. குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்வுகள், சந்தோஷமான விஷயங்கள், வீடு கட்டுறது, வீடு வாங்கக்கூடிய சில விஷயங்களில் ஈடுபடுவீங்க. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து சரியான முறையில் பயணிப்பது ரொம்ப நல்லது. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு எல்லாமே அதிர்ஷ்டவசமாகவே அமைய பெற போகின்றன. அன்பர்களே, மீனராசி நேயர்களுக்கு இந்த ராகு கேது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய இந்த வருடம் அமைய பெறுகின்றன. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம். இதற்கு முன் குருவினால் பாதிக்கப்பட்ட உங்களுக்கு இனி எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் சந்தோஷமாக வாழப் போறீங்க. அன்பர்களே, மீண்டும் ஒரு அற்புத வீடியோ பதிவுகள் மூலமாக மீனராசி அன்பர்களை சந்திக்கின்றேன். என்றும் அன்புடன் உங்கள் ஜோதிடர் RS Prabhukanth. நன்றி, வணக்கம்.